இறையேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழா வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். ஒரு ஜெபத்துடன் இந்த நாள் இன்றைய நாளில் நாம் இறை வார்த்தையை சிந்திக்க தியானிக்க முற்படுவோம். என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் மிகவும் மகத்தான நாள். நாங்கள் அனைவரும் உம்மால் அன்பு செய்யப்படுகின்றோம் என்பதை உணர்ந்த ஒரு நாள். ஏனென்றால் ஞானிகள், யூதர் அல்லாதவர்கள் உம்மை சந்திப்பதற்கான வழியை, வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றீர். அப்படி என்றால் அன்று முதல் நாங்களும் உம்மை சந்திப்பதற்கான வாய்ப்பினை எங்களுக்கும் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றீர். ஆகவே அன்பு தந்தையை உம்மை போற்றுகின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். நாங்கள் என்றும் உம்முடைய பிள்ளைகளாக, உம்முடைய அன்பினை சுவைத்து வாழக்கூடியவர்களாக வாழ அருள் கூறும். மேலும் இந்த நேரத்திலே எங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்புக்கொடு ஜெபிக்கின்றோம். இந்த சமூகத்தை, எங்கள் அரசை, எங்களை ஆட்சி செய்கின்றவர்களை, மருத்துவர்களை, செவிலியர்களை, ஆசிரியர்களை, இன்னும் பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற துப்புரவு அருட் பணியாளர்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்புக்கொடு ஜெபிக்கின்றோம். அவர்கள் அனைவரும் இந்த உலகின் நலனுக்காகவும் உலகில் வாழ்கின்ற மக்கள் நல்வாழ் வாழ்வதற்காகவும் வேண்டிய அருளையும் ஆற்றலையும் பெற்று வாழக்கூடியவர்களாக, அவர்கள் எந்த சமூகத்தையும் சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் உம்முடைய அருளும் ஆற்றலும் அவர்களிடத்திலும் அவர்களுடைய இல்லத்திலும் நிரம்பி இருக்க இந்த நேரத்திலே, இந்த நாளிலே, இந்த பெருவிழாவில் எங்கள் ஆண்டவராய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன். அன்புக்குரியவர்களே, ஆண்டவரின் திருமுழு திருக்காட்சி விழா. இந்த விழா குறிப்பிடுகின்ற செய்தி என்ன? இயேசு ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கானவர் அல்ல, மாறாக ஒட்டுமொத்த சமூகத்திற்குமானவர். இந்த உலகில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதருக்கும், இனிமேல் படைக்கப்பட இருக்கின்ற ஒவ்வொரு மனிதருக்கும் உரியவர் என்ற செய்தியை தான் இன்றைய வாசகங்களும் இன்றைய விழாவும் நமக்கு கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக நாம் பார்க்கின்ற பொழுது, மூன்று ஞானிகள் கிழக்கிலிருந்து இயேசுவை, குழந்தை இயேசுவை சந்திப்பதற்காக, குழந்தை இயேசு எங்கே பிறந்திருக்கின்றார், அவரை நாங்கள் சென்று ஆராதிக்க வேண்டும் என்று வருகின்றார்கள். இந்த மூன்று நபர்களுடைய பெயர்கள் என்ன? கஸ்பார், மெல்கிச மெல்கியோர், பல்தெசார். இந்த மூன்று நபர்கள், இவர்கள் யார் என்றால் ஞானிகள். இவர்கள் பெர்சியா, அதாவது அன்றைக்கு பாபிலோனியா என்றும் அழைக்கப்பட்டது, இன்றைக்கு ஈரான் என்று அழைக்கப்பட்ட நாட்டிலிருந்து வந்த இந்த மக்கள். இவர்கள் ஆய்வாளர்கள் என்று சொல்லுகின்றார்கள். அதாவது விண்ணில் இருக்கின்ற வானில் இருக்கின்ற நட்சத்திரங்களை ஆராயக்கூடியவர்கள், வானில் ஏற்படுகின்ற மாற்றங்களை உய்த்துணர்ந்து எதனால் இந்த மாற்றம் ஏற்படுகிறது என்று அதை விளக்கம் கொடுக்கக்கூடியவர்கள், அதுபோன்று கனவுகளில் வருகின்றவற்றிற்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய இந்த மனிதர்கள். இவர்கள் யூதர்கள் அல்ல, மாறாக வேற்று கடவுளை வழிபடக்கூடிய மனிதர்கள். ஆனால் இவர்களுக்கு ஏன் இந்த மீட்பர் மீது இந்த ஒரு ஆர்வம்? இவர்களுக்கு இவர்கள் புரிந்து கொள்வதற்கான காரணம் என்ன என்பதை தேடி பார்க்கின்ற பொழுது கிடைத்த செய்தி என்னவென்றால், எண்ணிக்கை நூல், அதாவது பழைய ஏற்பாட்டில் உள்ள எண்ணிக்கை நூலில் அதிகாரம் இருபத்தி நான்கில் இறை வார்த்தை பதினேழில் பார்க்கின்றோம். இஸ்ராயல் மக்கள் பாபிலோனியர்களால் சிறைபிடிக்கப்பட்ட காலகட்டம். அவர்கள் மத்தியில் இருந்த நம்பிக்கை, அதாவது இந்த யூத மக்கள் மீட்பர் வருவார், மெஸ்ஸியா வருவார் என்ற ஒரு நம்பிக்கையை ஆழமாக தங்களுக்குள் பதித்தது மட்டுமல்லாமல் அந்த செய்தியை மக்களுக்கும் கடத்தி இருந்தார்கள். அதைத்தான் இந்த எண்ணாகமம் கூறுகிறது. யாக்கோபிலிருந்து விண்மீன் ஒன்று உதிக்கும், இஸ்ராயலிலிருந்து செங்கோல் ஒன்று எழும்பும். ஆக யாக்கோபிலிருந்து விண்மீன் ஒன்று உதிக்கும் என்பது அந்த நட்சத்திரத்தை குறிப்பிடுகிறது. ஆக மீட்பரினுடைய அடையாளம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக கொடுக்கப்படுகின்றது என்பதுதான். இந்த செய்தி இந்த மனிதர்களுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டியிருக்கலாம். ஆனால் ஆர்வத்தை தூண்டியிருந்தாலும் மீட்பர் ஒருவர் பல மைல்களுக்கு அப்பாற் பிறந்திருக்கிறார், குழந்தையாக பிறந்திருக்கிறார், அவரை காண வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் பாருங்கள், அது எளிதாக வரக்கூடியது அல்ல. ஆனால் இந்த மனிதர்களுக்கு வந்திருக்கின்றது. ஆனால் இவர்கள் அந்த Jesus வை சென்றடைய வேண்டுமென்றால் பலவற்றை இழக்க வேண்டும். தங்களுடைய கம்ஃபோர்ட் ஜோன், அதாவது தங்களுடைய பதவியாக இருக்கலாம், தாங்கள் இருக்கின்ற அந்த சொத்து, சுகம், இன்பம், அவர்களுக்கு இருக்கின்ற அமைப்பு. இப்போ வந்துட்டு குளிரில் நம்ம உட்கார்ந்துருக்க முடியாது, வீட்டுக்குள்ளே படுத்து போர்த்திட்டு படுத்தா நல்லா இருக்கும் மாதிரி நமக்கு உணர்வு இருக்கும். அப்போது கம்ஃபோர்ட் ஜோன் அப்படிங்கிறது குளிர் நேரத்தில் நல்லா போர்த்திக்கிட்டு தூங்குறது. ஆனால் கம்ஃபோர்ட் ஜோன் இல்லை அப்படிங்கிறது அந்த மழை நேரத்திலும் அந்த குளிரிலும் நம் பனியிலும் வேலை பார்ப்பது. அதுபோன்று தங்களுடைய அந்த இன்பகரமான அந்த நிகழ்வுகளை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு அந்த Jesus வை நாங்கள் காண வேண்டும் என்று புறப்படுகின்றார்கள். இன்னொரு செய்தி என்ன கூறுகிறது என்றால், இவர்கள் மூன்று பேரும் மூன்று இடங்களிலிருந்து வந்தார்கள் என்று சொல்லுகின்றது. ஒருவர் ஆசியாவிலிருந்து புறப்பட்டார், ஒருவர் பெர்சியாவிலிருந்து புறப்பட்டார், இன்னொருவர் ஆப்பிரிக்காவிலிருந்து புறப்பட்டார். அதாவது இது எதை குறி மையப்படுத்துகிறது என்றால், இயேசு பொதுவானவர், இயேசு அனைவருக்கும் உரியவர் என்ற செய்திதான் இந்த மூவர் வெவ்வேறு இடங்களிலிருந்து வந்திருந்தாலும் அந்த செய்தி நமக்கு புலப்படுவது. ஆக இவர்கள் மூவரும் அந்த தங்களுடைய தேவைகளை முன்னிறுத்தாமல் கிளம்பி வருகின்றார்கள். நட்சத்திரத்தை பார்க்கின்றார்கள். இந்த நட்சத்திரம் அவர்களுக்கு வழிகாட்டுகிறது. ஆனால் எத்தனை மாதங்கள், எத்தனை ஆண்டுகள் இவர்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டார்கள் என்று யாருக்கும் தெரியாது. காரணம், தொலைவிலிருந்து புறப்பட்டவர்கள். அன்று இன்று இருப்பது போன்று வாகன வசதிகளோ அல்லது தொலைத்தொடர்பு சாதனங்களோ எதுவும் இல்லை. நட்சத்திரம் வழிகாட்டுகிறது. ஆக ஒரு சிலர் கூறுகின்றார்கள், இந்த நட்சத்திரம் என்பது அந்த காலகட்டத்திற்கு இயேசுடைய பிறப்பை ஒட்டி காட்டப்படுகின்ற இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு நட்சத்திரம் என்றும், அதே போன்று இன்னும் ஒரு சிலர் இந்த நட்சத்திரமாக வந்ததே வானதூதர் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். அதுவும் ஒரு சிலர் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், அந்த வானதூதர் அந்த நட்சத்திரம் அவ்வப்பொழுது அவர்கள் கண்ணை விட்டு மறைந்து போனது. அதாவது எப்பொழுதெல்லாம் அவர்கள் நம்பிக்கை இழந்தார்களோ அப்பொழுது அந்த நட்சத்திரத்தை அவர்களால் பார்க்க முடியவில்லை. எப்பொழுது மீண்டும் அவர்கள் நம்பிக்கை வலுவடு பெறுகிறதோ அப்பொழுது மீண்டும் அந்த நட்சத்திரத்தை அந்த அவர்களால் பார்க்க முடிந்தது என்பது. இது நம்முடைய வாழ்விலும் அன்றாடம் நிகழக்கூடியதுதான். நம்பிக்கை இருக்கின்ற பொழுது நமக்கு பயம் ஏற்படுவதில்லை. நம்பிக்கையை நாம் இழந்து நிற்கின்ற பொழுது நமக்குள் பயம் ஏற்படுகிறது. அதுபோன்று நம்பிக்கை இல்லை என்றால் கவலை ஏற்படும். ஆக அடிப்படையில் நம்பிக்கை என்பது முக்கியமானது. அதைத்தான் இந்த மூன்று மனிதர்களும் வெளிப்படுத்துகின்றார்கள். ஆகவே இவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு இயேசுவை சந்திப்பதற்காக எருசலேமுக்குள் பெத்லகேமில் வருகின்றார்கள். வழியிலே பல தடங்கல்கள் ஏற்பட்டும் அனைத்தையும் முறியடித்து அவர்கள் குழந்தையை வந்து பார்க்கின்றார்கள். அந்த குழந்தைக்கு பொன், தூபம், வெள்ளைப்போளம் என்று மூன்றை பரிசளிக்கின்றார்கள். பொன் இயேசு அரசர் என்பதை வெளிப்படுத்தும் விதமாகவும், அடுத்ததாக இயேசு தெய்வீகம் மிக்கவர், கடவுள் தன்மை கொண்டவர் என்பதை வெளிப்படுத்தும் விதமாகவும், மூன்றாவது அவருடைய தியாக மரணம். இந்த மூன்றையும் வெளிப்படுத்தும் விதமாக அந்த அவர்கள் கொண்டு வந்த அந்த பரிசு பொருட்கள் அமைகின்றது. இப்பொழுது இங்கு பார்க்க வேண்டியது என்னவென்றால், யூதர்கள் ஒரு காலகட்டத்திலே மெஸ்ஸியா வருவார் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அந்த யூதர்களுக்கு ஏன் இயேசுடைய வருகை புலப்படவில்லை? அப்படி என்றால் அவர்கள் தயார் நிலையில் இல்லை, தங்கள் பாதையை விட்டு சிதறிவிட்டார்கள் என்று கூட நாம் சொல்லலாம். ஏனென்றால் யூ எருசலேமிலும் அங்கே விவிலியத்தை கற்றுக்கொண்டவர்கள், காலத்தை அறிந்தவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த நேரத்திலே தயார் நிலையில் இல்லை. ஏரோது அரசன் இந்த ஞானிகள் வழியாக இயேசுடைய பிறப்பை கேள்விப்படுகின்றான். கேள்விப்பட்டு உடனடியாக என்ன செய்கின்றான்? அங்கிருந்த அறிஞர்களை எல்லாம் கூப்பிட்டு கேட்கின்றான், எங்கே மெஸ்ஸியா பிறப்பார்? அவர்கள் சொல்கின்றார்கள், எருசலேமில் பிறப்ப பெத்லகேமில் பிறப்பார் என்று. அந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே அவனுக்குள் கோபம் ஏற்படுகின்றது. காரணம், தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. எனக்கு எதிராக இன்னொரு அரசன் வந்து விட்டானா, அவனை நான் எப்படி ஏற்றுக்கொள்வது?
ஆகவே இந்த சூழலிலே அவன் Jesus வுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை, அதாவது தன்னுடைய அரசு நிலை பெற வேண்டும் என்பதற்காக பல குழந்தைகளை, மூன்று வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளை நாம் கொல்லுவதாக கொல்வது கொல்லுவதை பார்க்கின்றோம். ஏரோதின் இந்த செயலுக்கு காரணம் என்ன? பயம், கவலை, குழப்பம், இவைகள் அவனை சூழ்ச்சி செய்ய தூண்டுகிறது. அந்த சூழ்ச்சியிலே பல தவறுகளை இழைப்பவனாக நாம் பார்க்கின்றோம். ஆனால் அதே நேரத்திலே Jesus வை தேடி வந்த அந்த ஞானிகள் திரும்பி செல்லுகின்ற பொழுது, ஏனென்றால் ஏரோது என்ன சொல்லுகிறான்? நீங்கள் சென்று விட்டு திரும்பி என்னை வந்து பார்த்து செல்லுங்கள், நானும் குழந்தையை சென்று வணங்க வேண்டும். குழந்தை கொல்வதற்காக அவன் போடுகின்ற திட்டம். ஆனால் அங்கு சென்றவர்கள் இந்த வழியாக வராமல் வேறு வழியாக தங்கள் நாட்டிற்கு திரும்பிச் செல்லுகின்றார்கள். அதாவது அவர்கள் வாழ்விலே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு மாற்றம். அவர்கள் வந்தது போன்று திரும்பிச் செல்லவில்லை, மாறாக வந்ததை விட அதிக மகிழ்ச்சியோடு திரும்பிச் சென்றார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, இங்கே பார்க்க வேண்டியது என்னவென்றால், Jesus வை காண்பதற்கு அவர்கள் எவ்வளவு சிரமம் எடுத்து வந்தார்கள் என்பதுதான். எளிதாக அவர்கள் Jesus வை கண்டுகொள்ளவில்லை. பல மணி பல நாட்களுக்கான பயணம், வேதனைக்குரிய பயணமாக இருக்கலாம், வெயிலில் பயணம், மழையில் பயணம், பாலை நிலத்தில் பயணம், போராட்டம், நடக்குமா நடக்காதா, பார்க்க முடியுமா முடியாதா, உண்மையா இல்லையா என்பது போன்ற பலவிதமான எண்ணங்கள், இவைகள் அனைத்தையும் கடந்து Jesus வை வந்து பார்த்து தெண்டனிட்டு வணங்கி அவர் முகம் குப்புற விழுந்து Jesus வை வணங்கி அவருக்கு பரிசு பொருளை கொடுத்துவிட்டு அவருடைய முழு ஆசீர்வாதத்தையும் பெற்று செல்லுகின்றார்கள். Jesus வை நாம் சந்திக்க வேண்டுமென்றால் இன்றைக்கு அந்த இயேசு நற்கருணையிலே வீற்றிருக்கின்றார். திருப்பலியின் வழியாக நாம் சந்திக்க முடிகின்றது. நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு ஏழைகள், உணவற்ற மன் துன்புற்று கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மனிதரிடத்திலும் நாம் Jesus வை கண்டுகொள்ள முடியும் இன்றைக்கு. ஆனால் அந்த மனிதர்கள் தங்களை இழந்து Jesus வை சந்தித்தார்கள். இன்று நாம் நம்மை இழந்து Jesus வை சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றோமா? நான் எதை Jesus வுக்காக இழக்க தயாராக இருக்கிறேன்? என்னுடைய சுகபோக வாழ்க்கை வாழ்வை நான் இழக்க தயாராக இருக்கிறேனா? என்னிடம் இருக்கின்ற சொத்துக்களை, என்னிடம் இருக்கின்ற ஆசைகளை துறக்க நான் தயாராக இருக்கின்றேனா? நான் எப்படி இந்த ஞானிகளைப் போன்று மாறுவது? இந்த ஞானிகள் தங்களிடமிருந்த முக்கியமான விஷயங்களை காணிக்கையாக கொடுத்தார்கள். நான் எதை Jesus வுக்கு காணிக்கையாக கொடுக்கப் போகிறேன்? என்னுடைய இதயத்தை நான் Jesus வுக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டும். எப்படி கொடுப்பது? அந்த இதயத்தை நான் எப்படி புனிதப்படுத்துவது, எப்படி தூய்மையாக்குவது? நான் அவ்வாறு தூய்மையாக்கி அந்த Jesus வுக்கு நான் கொடுக்கின்ற பொழுது இந்த விழா அர்த்தமுள்ள விழாவாக மாறுகிறது. காரணம் என்னவென்றால், நாம் அனைவரும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அழைப்பை ஏற்று அந்த பந்தியில் நாம் அமர நாம் நம்மை புதுப்பித்து புனிதப்படுத்தி கடவுளுக்குரியவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். எனக்குரியவராக கடவுள் மாறப்போவதில்லை, மாறாக நான் கடவுளுக்குரியவராக மாற வேண்டும். காரணம், நான் அவருடைய உறுப்பு, அவருடைய அங்கம். நான் ஒரு தனி மனிதன். நான் இந்த உலகிற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றேன். நான் அவருடைய என்னுடைய உண்மையான உருவத்தின் ஜெராக்ஸ். ஏனென்றால் என்னுடைய உண்மையான உருவம் கடவுள் முன்பு நின்று கொண்டிருக்கிறது. நான் அங்கிருந்தானே புறப்பட்டு வந்தேன். கடவுளுடைய சாயலை தான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் என்னுடைய உண்மையான சாயல் கடவுள் முன்பு இருக்கின்றது. நான் தான் அதனுடைய ஜெராக்ஸ். அன்புக்குரியவர்களே, நாம் அனைவரும் கடவுள் முன்பு இருக்கக்கூடிய மனிதர்கள் இங்கு ஜெராக்ஸாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி என்றால் நாம் அனைவருமே கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள், அன்பு செய்யப்பட்டவர்கள். நாமும் அவரை அன்பு செய்து வாழ்வோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஆமேன்.